விக்கி சூர்யா.
இறுதி பந்து, இறுதி பந்து அடித்தார். ஓ.
மதுரை படை தளபதிகள் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு ஏழை எளியவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், மகளிர்கள், தொழிலாளர்கள் பயன்பெறுகிற வகையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற ஒரு எழுச்சிமிகு விழாக்கள் நடைபெற்று வருவதை நாம் நன்றாக அறிவோம். முதல் நிகழ்ச்சியாக கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பிலே நேற்றைய தினம் எல்லையிலே இந்த தேசம் காப்பதற்காக, நம்மை காப்பதற்காக குடும்பத்தை மறந்து, பெற்ற தாய் தந்தையரை மறந்து, தாய் நாட்டு
ஆமே வாழ்த்துக்களை தெரிவித்து சுழல் கோப்பையையும் முதல் பரிசு 25,000 பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சுழல் கோப்பையை வழங்குபவர் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் RP Udhayakumar அவர்கள் வழங்குகிறார். முதல் பரிசு ரூபாய் 25,000க்கான காசோலையும் வழங்கப்படுகிறது. பணத்தை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக இரண்டாவது பிரைஸ் கேம்பிரிட்ஜ் அணியினர் மெயினம்பட்டி அணியின் கேப்டன் வந்து சுழல் கோப்பையையும் பரிசு தொகை 20,000 பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சுழல் கோப்பையை மேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் பெரியபுலான் என்ற செல்வம் அவர்கள் வழங்க கேம்பிரிட்ஜ் அணியின் கேப்டன் மெயினம்பட்டி கேம்பிரிட்ஜ் அணியினுடைய கேப்டன் பெற்றுச் செல்கிறார். அத்தோடு 20,000 ரூபாய்க்கான காசோலையும்.
Sandeep SBL third prize Usilampatti.
ஐட்டுவீங்க. ஏய் ப்ரோ, கொஞ்சம் கீழே இறங்கி வந்துருங்க. கீழே இறங்கி வந்துருங்க. கரெக்டாக கீழே இறங்கி வந்துருங்க.
அம்மா பேரவையினுடைய செயலாளர்கள் மிக எழுச்சியோடு இந்த சிறப்பு பிரார்த்தனையை மேற்கொண்டு, அதோடு மட்டுமில்லாமல் பங்கேற்றிருக்கிற அனைவருக்குமே அன்னதானம் வழங்குகிற 1 லட்சம் பேர்கள் பங்கேற்கிற மாபெரும் அன்னதான திருவிழாவை நடத்தி காட்டினார்கள். அதோடு இன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப பிரிவு, நம்முடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறை, நம்முடைய அண்ணா தொழிற்சங்க பேரவை, கழக மருத்துவ அணி, அதிலே தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைமை தாங்கி கழக அமைப்பு ரீதியான 82 மாவட்டங்களிலே நம்முடைய மன்னாதி மன்னர் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் அவர்கள் கழக தொண்டர்களை பார்த்து இரத்தத்தின் ரத்தமே என்று அழைப்பார்கள். ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஆடம்பரம் இல்லாமல் நடத்துவதற்கு நமக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு இராணுவ வீரர்களுடைய அந்த போர், நமக்காக நடக்கின்ற அந்த போரிலே இந்திய இராணுவம் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அந்த
அருமை மாமா அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்து மேலூர் எம்எல்ஏ பெரியவுடன் அவர்களுக்கு மேடை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். அடுத்து விபிபி பரமசிவம் மாநில மாணவர்கள்.
ஹலோ. 3 பந்துக்கு 23 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற அணியுடன் ஆடிக்கொண்டிருக்கும்.
சந்தீப் எத்தனை சொன்ன? சந்தீப்
தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
வந்து அருமையான ஷாட். 9 ரன்களை எடுத்துள்ளனர். பவுலர் டு பேட்ஸ்மேன். முதல் பந்து செகண்ட். சரியான ஷாட்.